Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு அதிகமாக இருக்குதா, குறைஞ்சிருக்கா, இல்ல குறிப்பு தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களுக்கு, இல்ல தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள்ல கரூருக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு என்ன மாதிரியான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, புதிய ரயில்கள் விடப்பட்டிருக்கா, இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஆனா narendra modi அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் ரயில்வே பட்ஜெட்டையே ஒழிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல நீங்க வந்து நாளைக்கு ரயில்வே துறையோட டிஎஃப்ஜி டிமாண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் வர்றப்பதான் நம்ம அதை பத்தி டீட்டெயிலா தெரியும் நான் நினைக்கிறேன். பட் ஸ்பெசிஃபிக்கா அவங்க வந்து ரயில்வேக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு எதுவுமே சொல்லல. அதுல பாத்தீங்கன்னா எதுக்குமே இல்லை. நீங்க வந்து அது அவங்க ஒரு ஒன்லைனா தான் எல்லாத்தையும் போறாங்களே. இந்த பட்ஜெட்டை கவனிச்சீங்கன்னா ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் இருந்தது பட்ஜெட்ல. நீங்க எல்லா மினிஸ்ட்ரியில இருந்தும் அவங்களுடைய அமைச்சர் அந்தந்த குறிப்பிட்ட அமைச்சகங்களுடைய டாக்குமெண்ட்ல இருந்து ஒரு ஒரு பேராகிராஃப் எடுத்து அதுல இருந்து யூனியன் பட்ஜெட்டை தயாரிச்ச மாதிரி தான் நீங்க ஆரம்பத்துல இருந்தே இன்னைக்கு இந்த இந்த budget படிக்கப்பட்டது. ஒரு வழக்கமா வந்து யூனியன் பட்ஜெட்டுங்கிறது யூனியன் பட்ஜெட்ல இருந்து தான் மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு மற்ற மினிஸ்ட்ரிக்கான விஷன் வந்து போகும். ஆனா இது வந்து ரொம்ப அதுக்கு தலைகீழா வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாங்க இந்த ஸ்கீம் மாதிரி இருந்தது, ஒரு ஸ்கீமை படிக்கிற மாதிரி தான் அவங்க படிச்சாங்களே ஒழிய அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இந்த ஸ்கீம் பண்ணிருக்கு, இப்ப ஸ்கீம் இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. இந்த பட்ஜெட்ல இவ்வளவு அலகேஷன், அதுல இவ்வளவு வரும்னு ஒரு, அதனாலதான் நம்ம பிக் டிக்கெட் ரிஃபார்ம்ஸ் இல்லைன்னு நம்ம சொல்றோம். இல்ல அவங்க சொல்ற மாதிரி எதுவுமே இருக்காது. 15 லட்ச ரூபா கொடுக்குறோம் நாங்க கொடுத்தாங்களா? 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குறோம் நாங்க உருவாக்குனாங்களா? இல்ல 11 budget வந்துருச்சு, அப்படி ஏதாவது உருவாக்குறதுக்கு இந்த பட்ஜெட்ல ஏதாவது திட்டமாவது இருக்குதா? அதனால அவங்க சொல்றதுக்கும் எப்பவுமே செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல நிறைய இடங்கள்ல வந்து mines and minerals, shipping, port, அந்த துறைமுகங்கள், விமான நிலையங்கள், நீங்க கனிம வளங்கள், இதை ஒட்டின நிறைய அறிவிப்புகள் வந்ததை நீங்க பார்த்திருக்க முடியும். இது எல்லாமே வந்து திரு அதானி அவர்களுக்கு மொனோபொலியா இருக்கிற துறைங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. நீங்க விமான நிலையங்களா இருக்கட்டும், துறைமுகங்களா இருக்கட்டும், கனிம வளங்களா இருக்கட்டும், கனிம வளங்களை பெரும்பான்மையான அதானி நிறுவனங்கள் வருது.
இப்ப அதானின்ற பேர் மட்டும் தான் இல்ல, மத்ததெல்லாம்
ஆமா, அதானிக்கு என்ன போய் சேரணுமோ அது இந்த பட்ஜெட்ல போய் சேர்ந்திருக்குது.
அதானிக்கு பேரை சொல்லாம சொல்லிட்டாங்க.
ஆமா, ஆனா வந்து சாதாரண ஏழை எளிய விவசாயிகளுக்கு, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த மக்களுக்கு, இல்ல பெண்களுக்கு, மாணவர்களுக்கு நம்ம பார்த்தோம்னா, தொழிலாளர்களுக்கு, சிறு குறு தொழில்கள் நடத்துறவங்களுக்குன்னு பார்த்தோம்னா இதுல ஒண்ணும் இல்லை.
ஒட்டுமொத்தமா யாரை கருத்துல கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்க?
இந்த budget வழக்கம் போல வந்து சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா நடுத்தர வர்க்க முலாம் பூசப்பட்ட ஒரு narendra modi அவர்கள் பாஜகவின் நண்பர்களுக்கான budget தான் நான் நினைக்கிறேன். இல்ல இந்த மிடில் கிளாஸ்ங்கிற வேர்டு வந்து டெல்லியை குறி வச்சு வர்றதா நான் நினைக்கிறேன். பட் ஆனா வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வெளியில போய் பேச வேண்டியிருக்கு. இந்த கேள்விக்கு பதில் சொன்னா தேர்தல்ங்கிறத வந்து பாஜக அணுகிற விதம் வேற மாதிரி இருக்கு. நீங்க ஒரு நாங்க மகாராஷ்டிரா கடந்த முறை தெலுங்கானா தேர்தல்ல இருந்து இந்த முறை இல்ல, அதுக்கு முன்ன கடந்த தெலுங்கானா, அப்ப நடந்த மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் உள்ளிட்ட தேர்தல்களை தொடர்ந்து congress கட்சி சொல்ற அதே குற்றச்சாட்டை இப்ப ஆம் ஆத்மின்னு சொல்லிட்டாங்க. வாக்காளர் பட்டியலிருந்து இருந்து எதிர்கட்சிகளுக்கு விழக்கூடிய ஓட்டுன்னு கணிக்கிற 25 லட்சத்திலிருந்து 40 லட்சம் வாக்குகள் நீக்கப்படுது. அந்த மாநிலத்திலேயே இல்லாத அல்லது அந்த தொகுதியிலேயே இல்லாத ஒரு 25 லட்சம் வாக்குகள் சேர்க்கப்படுது. ஸோ அந்த தேர்தல்ங்கிறது இன்னைக்கு வந்து நம்ம வாக்காளர் பட்டியல் வெளியாகிறப்பவே அந்த தேர்தலுடைய தன்மை வந்து அடிபட்டு போயிருந்தீங்க, ஒரு நடுநிலையான தன்மை. ஸோ அதனால வந்து தேர்தல் முடிவுகள்ங்கிறது வந்து ஒரு தனியா நம்ம ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த வேண்டிய அளவுக்கான ஒரு தேவை இருக்கிற விஷயம். நான் யூனியன் பட்ஜெட்டோட
இந்த பட்ஜெட்னால நாங்க ஜெயிப்போம் தோப்போம் அப்படின்றது பாஜக வந்து எதிர்பார்க்கல.
இல்ல அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த நடுத்தர வர்க்கம்ங்கிறது வந்து டெல்லிய தேர்தலுக்காகவும், பீகாருங்கிறது வரவிருக்கிற பீகார் தேர்தலுக்கான budget தான். தமிழ்நாட்டுல வந்து 2026 தேர்தல் வருதுன்னா கூட தமிழ்நாட்டுல எப்படியும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட போறது இல்லை. அதனால அவங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு எதிரான ஒரு விரோதமான போக்கை அவங்க தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க.
அந்த ஒட்டுமொத்தமா நான் இப்படி பூசுறேன் நீ இப்படி பூசு அப்படின்ற பட்ஜெட்.
இந்த பட்ஜெட்டும் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரிதான் இருக்கு. நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.